Nellai மாவட்டம் மணிமுத்தாறு அருகே இரவு நேரங்களில் உணவு தேடி குடியிருப்பு பகுதிகளில் சுற்றித் திரிந்த கரடியை வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடித்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தங்க சுரேஷ் வழங்க கேட்கலாம். தங்க சுரேஷ், சொல்லுங்க, Nellai மாவட்டம் மணிமுத்தாறு அருகே இரவு நேரங்களில் உலா வந்த கரடியை தற்பொழுது வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடித்திருக்கிறார்கள். இது எத்தனை நாள் முயற்சிக்கு அப்புறம் இந்த கூண்டு வைத்து இந்த கரடி பிடிக்கப்பட்டிருக்கிறது? விவரங்களை வழங்குங்க.
மணிமுத்தாறு தங்கம்மன் கோயில் அருகே வளாகத்தில் சுற்றித் திரிந்த கரடியை நேற்று மாலை வனத்துறையினர் வைத்த கூண்டில் சிக்கியது. இது கல்லிடைக்குறிச்சி, சிங்கம்பட்டி, மணிமுத்தாறு, நெசவாளர் காலனி, மயிலாடும்பாறை உட்பட்ட சுற்று வட்டார பகுதியில் கடந்த சில மாதங்களாகவே, அதாவது ஒரு 4-5 மாதங்களாகவே இரவு நேரங்களில் நடமாடி வந்தது. குறிப்பாக நெசவாளர் காலனி பகுதியில் உள்ள அக்னி சாஸ்தா கோவில், மணிமுத்தாறு தங்கம்மன் கோவில் பகுதி வளாகத்தில் உள்ள சுவாமி சிலைகள் மேல் உள்ள எண்ணெய்கள் மற்றும் கோவிலில் சாமிக்கு வைக்கப்பட்டிருந்த பூஜை பொருட்கள் அனைத்தும் சென்று வந்தது. இதனிடையில் இப்பகுதியில் உள்ள பொதுமக்களும் விவசாயிகளும் தொடர்ந்து களக்காடு, முண்டந்துறை, புலிகள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தங்க சுரேஷ்.